வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, முருங்கைக்காய் விதையிலேருந்து பொடி அரைக்க போகிறோம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
நம்ம பழைய வீடியோலலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்மக்கிட்ட குட்டை முருங்கைக்காய், நீல முருங்கைக்கான்னு நிறையா இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம முத்த விட்டாச்சு. முத்த விட்டால் தான் நல்லா ட்ரை ஆகும். அப்போ தான் நம்ம ஈஸியாக பவுடர் அரைக்க முடியும். இப்போ எல்லா காஞ்சி போன முருங்கைக்காவையும் பறிச்சாச்சு. அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உடச்சோன்னா அந்த விதையெல்லாம் கீழே விழுந்துடும். அப்புறமா நம்ம அந்த விதையை வந்து காய வச்சுக்கலாம். சும்மா லேசாக தரையில் தட்டினாலே அது வந்து உடஞ்சிரும். ஏன்னா நல்லா காஞ்சி போய் மொறு மொறுன்னு இருக்கும்.
காஞ்சா அதுவே உதிர்ந்துடும்.
இப்போ நம்ம எல்லா விதையும் கலெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம வெயிலில் காய வைக்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு காய வச்சிடலாம். நீங்கள் நல்லா காய வச்சுருந்தீங்கன்னா இஸ்கு இஸ்குன்னு உங்களுக்கு சவுண்டு கேட்கும்.
இஸ்கி இஸ்கி என்றா கேட்கிறது.
அடுத்ததாக நம்ம எப்பயும் அரைக்கிற அதே ரைஸ் மில்லை கொண்டு போய் அரைக்க போயாச்சு. பாவம் அவங்களும் என்னடா விதவிதமாக அரைக்கிறாங்க அப்படின்னு கடுப்பாக இருப்பாங்க. இப்போ நல்லபடியாக கரகரன்னு அரைச்சி நமக்கு முருங்கைக்காய் விதையோட பொடி தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சனால சூடாக இருக்கும், அதை நம்ம நல்லா ஆற வச்சிடணும். இந்த முருங்கைக்காய் விதையை அரைச்சி வச்ச பொடியை நீங்கள் வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, அப்புறம் நிறைய வைட்டமின்ஸ்லாம் வந்துருக்கு. மெயினாக இந்த மூட்டு வலி இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்பவே நல்லது. நம்ம கடலை விதைச்சி ரொம்ப நாள் ஆச்சு, சரி நம்ம திருப்பி கடலை விதைக்க ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் டிராக்டர் வச்சு உழுக ஆரம்பிச்சிட்டோம். வேளாண் பொறியியல் துறை மூலமாக விவசாயத்துக்கு தேவையான இயந்திரங்கள் எல்லாமே குறைந்த விலையில் வந்து வாடகைக்கு கொடுக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி இயந்திரங்கள்லாம் நமக்கு தேவைன்னா உழவன் ஆப் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது, அது மூலயமா நம்ம பதிஞ்சுக்கலாம். நாங்களும் அந்த ஆப் மூலியமாக பதிஞ்சு தான் இந்த டிராக்டர்லாம் ஒரு மணி நேரத்துக்கு 500 ரூபாய் அப்படிங்கிற ரேட்டில் வந்து வாடகைக்கு எடுத்திருக்கோம். நிறைய களை செடிகள்லாம் இருக்கனால ஒரே கொலையும் குப்பையுமா இருக்குது. என்னடா டிராக்டர் போகும்போது இழுக்க முடியலேன்னு பார்த்தா தான் தெரியுது குப்பையெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்குது. அதான் நம்ம அண்ணன் சரசரன்னு எடுத்து முடிச்சிட்டாரு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கே.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அடிக்கடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்க செம்பருத்தி செடிக்கு ஒரு காட்டுக்குருவி வந்துட்டு போகுது. என்னன்னு பார்த்தா இது 3 முட்டை போட்டு வச்சிருக்கு. ஆனால் அதோட கூடு அவ்வளோவா ஸ்ட்ராங்காகவே இல்லை, எப்படா விழுகுன்ற மாதிரி தான் இருக்குது. சரி, எப்படி குஞ்சு பொரிச்சு வருதுன்னு பார்க்கலாம். இந்த காட்டுக்குருவி மாதிரி நம்ம புறாவும் முட்டை போட்டிருக்குன்னு சொல்லிட்டு பழைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ அந்த முட்டை வந்து பொரிச்சிருச்சு, குஞ்சு நல்லாவே வளர்ந்துடுச்சு. இதுவே ரொம்ப நாள் கழிச்சு தான் நாங்கள் காட்டுறோம். இந்த குஞ்சில் ரெக்கையெல்லாம் முளைக்க ஸ்டார்ட் பண்ணிருச்சு.
டேசி, என்ன பண்ணுற பார்க்கலாமா?
இதில் குட்டி புறா லைட்டாக தான் தெரியும், பின்னாடி உட்காந்துருக்கு பாருங்கள் ஃபெதர்ஸோட. எப்படியாவது கையை உள்ளே விட்டு இந்த குட்டி புறாவை ஃபோட்டோ எடுத்துடலான்னு பார்த்தா இந்த பெரிய புறா விடவே மாட்டேங்குது, நம்மளை போட்டு தாக்கிடுது. அடுத்து நம்ம குறிஞ்சி தோட்டத்தில் நடக்கிற அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காமல் Kanavum nanavum சேனலை subscribe பண்ணிடுங்க. இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.